Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தொன்றில் இளைஞன் உயிரிழப்பு. யாழ் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தின் பொறுப்பற்ற செயல். மன்னார் கடற்கரையில் கனியமணல் அகழ்வுக்காய் வந்தவர்கள் திருப்பி அனுப்பி வைப்பு. குற்றவாளியாக சந்தேகிக்கப்படும் ஆசிரியரின் வழக்கறிஞர். நீதிமன்றத்தில் முன்னிலையானார் டக்ளஸ் தேவானந்தா. பிரித்தானியா மண்ணில் உணர்வெழுச்சியுடன் நினைவு கூறப்பட்டது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். பிரித்தானியாவில் இராணுவ தளபதியின் மகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நிலை. இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி. தமிழ் மக்களின் தன்னம்பிக்கையே முள்ளிவாய்க்கால் கஞ்சி.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் விபத்தில் சிக்கிய இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். ஊரெழு கிழக்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த செல்வராசா அனிஸ்டன் வயது இருபத்தொன்பது என்பவர் இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த இளைஞனும் அவருடைய நண்பரும் கடந்த பதினோராம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். வீதியில் சென்ற வாகனம் ஒன்றை முந்திச் செல்ல முற்பட்டனர். இதன்போது பருத்தித்துறை பக்கத்தில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளாகி காயமடைந்தனர். காயமுற்ற நால்வரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மூவர் வீடு திரும்பிய நிலையில் குறித்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் புரம்குமார் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் டெங்கு நோய் பரவுவதற்கு காரணமாக இருப்பதாக அந்த பகுதி மக்கள் விசனம் தெரிவித்தனர். வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக நுழைவாயிலில் இருக்கின்ற பாதுகாப்பற்ற குப்பை தொட்டியில் உத்தியோகத்தர்கள் குப்பைகளை வீசிச் செல்வதால் மாடுகள், நாய்கள் அந்த குப்பை தொட்டியை அலங்கோலம் செய்து வருகின்றன. கடந்த இரண்டு நாட்களாக விடுமுறை நாள் என்பதால் பணிக்கு இன்று வந்த அரச உத்தியோகத்தர்கள் குறித்த குப்பையை கண்டும் காணாமலும் விட்டுச் சென்றனர். பிரதேச செயலகம் அமைந்திருக்கின்ற பகுதியில் வைத்தியசாலை, உணவகம், காவல் நிலையம், சமுத்தி நிலையம், வங்கி, பிரதேச சபை போன்றன காணப்படுவதால் அதிகளவிலான மக்கள் குறித்த இடத்துக்கு அடிக்கடி வந்து போகின்றனர். குறித்த குப்பையிலிருந்து துர்நாற்றம் வீசி வருவதால் நாய்கள் குப்பைகளை கிண்டி வருகின்றன. தமது அலுவலகத்துக்கு முன்னால் காணப்படும் குப்பைகளை சுத்தம் செய்ய முடியாத அரச உத்தியோகத்தர்கள் அவ்வாறு சமூக அக்கறையோடு சேவை செய்வார்கள் என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
மன்னார் பேசாலை ஐம்பது வீட்டு திட்ட கடற்கரை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான காணியில் கனியமணல் அகழ்வுக்கான நில அளவை முன்னெடுக்கும் நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. நேற்று மதியம் கனியமணல் அகழ்வுக்கான நில அளவை முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் தலையீட்டால் குறித்த நடவடிக்கை கைவிடப்பட்ட நிலையில் நில அளவைக்கு என கொழும்பு தலைமையகத்திலிருந்து வருகை தந்தவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர். இந்நிலையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ள நிலையில் பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன், மனித உரிமை செயற்பாட்டாளர் அருட்தந்தை எஸ் ஜெயபாலன் குருசடிகளார், கடல் தொழில் அமைப்பு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் குறித்த பகுதிக்கு சென்றிருந்தனர். அண்மையில் கொட்டாஞ்சேனை பகுதியில் உயிரிழந்த பாடசாலை மாணவி தொடர்பான வழக்கின் சந்தேக நபரான பாடசாலை ஆசிரியர் மீதான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் விசாரணை அறிக்கைகளை ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டது. குறித்த முறைப்பாடு தொடர்பில் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிவரும் தமிழ் பத்திரிகை நிறுவனத்துக்கு எதிராக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவால் வழக்கு தொடரப்பட்டது. குறித்த பத்திரிகை நிறுவனத்திடம் ஐநூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கோரிய மானநஷ்ட வழக்கின் முன்வழக்கு கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி எஸ் சதீஸ்கரன் முன்னிலையில் இடம்பெற்றது. தேடப்படும் குற்றவாளியான டக்ளஸ் கே பி ஆகியோரை தமிழர்களின் தலைவராக்க அரசு முயற்சிப்பதேன் நாடாளுமன்றத்தில் சுமந்திரன் எம்பி கேள்வி என்ற தலைப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு குறித்த பத்திரிகையில் வெளியான செய்தி தன்னுடைய நற்பெயருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பிரசுரிக்கப்பட்ட பொய்யான செய்தி என்பதை சுட்டிக்காட்டி டக்ளஸ் தேவானந்தாவால் நிறுவனத்துக்கு எதிராக ஐநூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கோரி மானநஷ்ட வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணைகளுக்கு எதிர்த்தரப்பினர் தொடர்ச்சியாக சமூகம் அளிக்காத காரணத்தால் ஒரு பக்க விளக்கத்தின் அடிப்படையில் யாழ் மாவட்ட நீதிமன்றம் வழக்காளியான டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நஷ்டஈடாக இரண்டு மில்லியன் ரூபாவை பத்திரிகை பிரசுரிப்பாளருக்கு வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தது. இதைத் தொடர்ந்து குறித்த பத்திரிகை நிறுவனம் வழக்கை மீள் விசாரணைக்கு உட்படுத்துமாறு முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் வழக்கு விசாரணை நேற்றைய தினம் யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி சதீஸ்வரன் முன்னிலையில் முன்வழக்கு நடவடிக்கைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் மேலதிக முன்வழக்கு கலந்துரையாடலுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி இடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மே மாதம் பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலானது புலம்பெயர் தேசமான பிரித்தானியாவில் உள்ள உலக தமிழர் வரலாற்று வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. நந்திக்கடலை நினைவு கூறும் முகமாகவும் முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரின் போது கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறும் முகமாகவும் பிரித்தானியா உலக தமிழர் வரலாற்று வளாகத்தில் உள்ள ஆற்றங்கரையில் அமைக்கப்பட்ட நினைவு தூபியில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. சமய பெரியவர்கள், பொதுமக்கள் என பலரின் ஒன்று கூடலோடு முள்ளிவாய்க்கால் மண்ணில் தமது உறவுகளை இழந்தவர்களின் ஒன்றிணைவோடு ஆரம்பமான நிகழ்வில் பிரித்தானிய கொடியினை சரோ பிரதேச கவுன்சிலர் சசி மயில்வாகனம் ஏற்றி வைக்க தமிழீழ தேசிய கீதம் ஒலிக்க தமிழீழ தேசிய கொடியை முகுந்தன் ஏற்றி வைத்தார். அடுத்து இறுதிக்கட்ட போரில் உயிர் நீத்த உறவுகளை நெஞ்சில் நிறுத்தி அகவணக்கம் இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து பிரதான நினைவுச் சுடரை தமிழீழ விடுதலை புலிகளின் புலனாய்வுத் துறையில் செயற்பட்டு முள்ளிவாய்க்கால் இறுதிச் சுமரில் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்ட கேர்னல் கண்ணன் மாஸ்டர் என்று அழைக்கப்படும் ஞானச்செல்வம் உதயராசாவின் புதல்வன் பவசுதன் உதயராசா ஏற்றி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக அங்கே குழுமியிருந்த உறவுகள் தமக்கு முன்னால் நடப்பட்ட பந்தங்களை ஏற்றி இன அழிப்பு போரில் இறந்த தம் உறவுகளை நினைவு கூர்ந்தனர். தொடர்ந்து நினைவேந்தல் தூபிக்கு ஈகைச்சுடர் ஏற்றி அகவணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து இளையோரான ஜவுமிகா புஷ்பராஜா ஆங்கிலத்தில் தன் உணர்வுகளை வெளிப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து தமிழர் இனப்படுகொலையின் தன்னுடைய உணர்வுகளை கவிதையாக கிஷானி விக்னேஸ்வர ராஜா அங்கிருந்த உறவுகளோடு பகிர்ந்து கொண்டார். நிகழ்வின் இறுதியில் முள்ளிவாய்க்கால் வாழ்க்கையை நினைவுபடுத்தும் வகையில் வந்திருந்தவர்களுக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி சிரட்டையில் பரிமாறப்பட்டதோடு முள்ளிவாய்க்கால் வலி சுமந்த மனிதம் என்ற கணங்கள் என்ற நினைவு பாடல் ஒன்றும் வெளியீடு செய்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பிரித்தானியா வாழ் தமிழ் பெருமக்கள், இளையோர், முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருந்து தப்பியவர்கள், உள்ளூர் பிரித்தானிய மக்கள் என பெரும் திரளானோர் கலந்து கொண்டு உணர்வுகளோடு சங்கமித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் எதிரொலிகள் சர்வதேசத்திடமிருந்து இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தங்களாக வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இறுதி யுத்தத்தில் போர்க்குற்றவாளிகளாக கருதப்பட்ட பல இலங்கையின் இராணுவ வீரர்களுக்கு எதிராக தடைகளையும் சர்வதேச நாடுகள் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகின்றன. இதன் பின்னணியில் புலம்பெயர் தமிழர்கள் அதிகம் வாழ்கின்ற நாடான பிரித்தானியாவில் போர்க்குற்றவாளிகளை ஆதரித்தார் என்ற அடிப்படையில் இலங்கை பாடகி ஜொஹானிக்கு எதிர்ப்பு வெளிப்படுத்தப்பட்டது. ஜொஹானி தன்னுடைய தந்தை மேஜர் ஜெனரல் பிரசன்ன டி சில்வா உட்பட போர்க்குற்றவாளிகளாக தடை விதிக்கப்பட்டவர்களை பாராட்டியமையே இந்த எதிர்ப்புக்கு காரணமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த கால அரசாங்கங்கள் போர்க்குற்றங்கள் இடம்பெறவில்லை என்று மறுத்து வருவதோடு அவை தொடர்பில் நம்பகத்தகுந்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு தவறியுள்ளன. இந்நிலையில் தற்போதைய அரசாங்கம் எனும் கடந்த கால அரசாங்கத்தின் தோல்விகளை சீர் செய்து நீதியையும் பொறுப்புக்குரலை நிலைநாட்டுமா என சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற மூன்று தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமையோடு பதினாறு வருடங்கள் பூர்த்தியடைந்துள்ள நிலையில் இதுகுறித்து சர்வதேச மன்னிப்பு சபையின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கும் பதிவில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த தசாப்தத்தில் பதிவான மிக மோசமான சம்பவத்தை நினைவுறுத்தும் வகையில் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அமைந்துள்ளது என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி தெரிவித்துள்ளது. நெருக்கடியிலிருந்து மீளும் தமிழ் மக்களின் தன்னம்பிக்கையின் அடையாளம் என்றும் அந்த கட்சி கூறியுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற மூன்று தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமையோடு பதினாறு வருடங்கள் கடந்துள்ளன. அதன்படி கனடாவில் புலம்பெயர் தமிழர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட நினைவேந்தல் நிகழ்வில் கனடிய கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொலியேவ் சார்பில் அந்த கட்சியின் உறுப்பினர் பார்பரா கலந்து கொண்டார். தமிழின அழிப்பு நினைவு தின நிகழ்வில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொலியேவ் சார்பில் கலந்து கொண்டு உரையாற்றியதையிட்டு பெருமிதம் அடைவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் இனப்படுகொலை இடம்பெற்ற காலப்பகுதியில் அந்த மக்களுக்கு கிட்டிய ஒரே ஒரு உணவான உப்பிடப்படாத முள்ளிவாய்க்கால் கஞ்சியை அருந்தினோம். அது மிக கடினமான நெருக்கடியிலிருந்து மீளும் தமிழ் மக்களின் தன்னம்பிக்கையையும் மீண்டெழும் தன்னம்பிக்கையையும் பிரதிபலிக்கிறது என்றும் பார்பரா பால் சுட்டிக்காட்டினார். மேலும் இலங்கையில் உண்மை, நீதி மற்றும் நிலையான அமைதியை கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்ட போராட்டத்துக்கு கனடா தலைமை தாங்குவதை கொன்சர்வேட்டிவ் கட்சி உறுதிப்படுத்தும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.